அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. குர்பானி கொடுப்பவர் செய்யக்கூடாத விடயங்களை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒருவர் குர்பானி கொடுப்பதற்காக முடிவு செய்து விட்டால் அவர் துல்ஹஜ் மாதத்தின் முதல் பிறை கண்டதும் முதல் குர்பானி கொடுக்கும் வரை நகங்களை வெட்டக்கூடாது, முடிகளை நீக்கவும் கூடாது என்று நம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என்று நமக்கு உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது நசையி அப்படின்ற நூலில் 4285வது ஹதீஸாக இது இடம்பெறுது. அதாவது ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவருமே முடிகளையோ நகங்களையோ களையாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒரு குடும்பத்தை நடத்தி செல்லும் குடும்ப தலைவர் தன் குடும்பத்தின் சார்பாக குர்பானி கொடுக்குறாரு. அவர் மட்டுமே முதல் பிறையிலிருந்து குர்பானியை நிறைவேற்று வர என்ன செய்யக்கூடாது, முடிகளையோ நகங்களையோ களையாமல் இருக்க வேண்டும், வெட்டாமல் இருக்க வேண்டும். அல்லது குடும்பத்தின் பொறுப்பாளியாக இருக்கிற ஒரு குடும்ப தலைவி மட்டுமே கூட அதுபோல் என்ன செய்யலாம், இருந்து கொள்ளலாம். ஆனால் தானாகவே முடியோ நகமோ ரெண்டுமே என்ன செஞ்சு விழுறுது, அதாவது முடி கொட்டுது அப்படின்னா அதுக்கு எந்த தவறுமே இல்லை. இப்போ ஒரு திடீர்னு ஏதாவது ஒன்று ஆகி நகம் என்ன செஞ்சிடுச்சு, விழுந்துடுச்சு அப்படின்னா அதுலேயுமே எந்த ஒரு குற்றமும் இல்லை. நகை கிழிஞ்சி தொங்குறது அந்த மாதிரி வலியை அதிகப்படுத்தி கொண்டிருந்தால், அது மாதிரி அறுவை சிகிச்சை அப்படி போன்ற காரணங்களுக்காகவோ என்ன செய்ய முடியாது, காயத்தை குணப்படுத்துவதற்காகவோ முடியையோ நகத்தையோ வெட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டால் அது போன்ற சிரமமான நிலையில் முடி நகங்களை வெட்டுவதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு ஆன்மாவையும் அதன் சக்திக்கு மீறி கஷ்டம் கொடுப்பதில்லை. எனவே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சத்தோடு நம்மால் முடிந்த அளவு பின்பற்றினால் போதுமானது. எவரையும் அவரது சக்திக்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அல் குர்ஆனுடைய வசனம் 2:286. நம்ம மேலே சொன்ன ஹதீஸ் துல்ஹஜ் மாதத்தோட முதல் பிறை கண்டது முதல் குர்பானி கொடுக்கும் வரை என்று கூறப்பட்டிருந்தால் குர்பானி கொடுக்கிறோமா இல்லையா என்ற முடிவில் வேண்டுமென்றே அலட்சியம் காட்டாமல் குர்பானி கொடுப்பதை இயன்றவரை பிறைக்கு முன்பாகவே முடிவு செய்து விடுங்கள். நகம் மற்றும் முடிகளையும் தேவையுடைய சந்தர்ப்பமாக இருந்தால் பிறைக்கு முன்பாகவே களைத்து செய்யுங்கள். ஏன்னா இப்போ துல்ஹஜ் இப்போ நம்ம கொடுக்குறோமா இல்லையா, இன்னும் 10 நாள் இருக்குது. நம்ம வந்து துல்ஹஜ் மாத பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்குறோன்ற முடிவை எடுக்காமல் இன்ஷா அல்லாஹ் அதற்கு முன்னாடியே என்ன செஞ்சுருங்க, அதனுடைய முடிவை எடுத்துருங்க. ஆனால் பிறைக்கு பிறகு 10 நாட்களுக்கு இடையில குர்பானி கொடுப்பதற்கான வாய்ப்பு எதிர்பாராத விதமாக ஒருவருக்கு கிடச்சிருது அப்படின்னா அப்போந்தான் அவர் முடிவு செய்ய முடிகிறது என்றால் அப்போத்துல இருந்து குர்பானியை நிறைவேற்ற வரைய நீங்கள் என்ன செய்யக்கூடாது, முடிகளையோ நகங்களையோ வெட்டக்கூடாது. அவ்வாறு முடிவெடுக்க முன்பு அவற்றை களைந்திருந்தால் குற்றம் கிடையாது, அதுவும் குற்றம் ஆகாது. எனினும் துல்ஹஜ் மாதத்தோட பிறை முதல் பிறைக்கு முன்பே அதை பற்றி முடிவு செய்து கொள்வது சிறந்த முறையாகும் இன்ஷா அல்லாஹ்.